ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள்.
அமெரிக்கா
அமெரிக்காவில் சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த டைம் இந்த வீக் Costco ஷாப்பிங் போகிறப்ப என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நான் பார்த்தேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. Costco ஷாப்பிங் அப்படின்னாலே ஒரு சூப்பர் ஃபன் அண்ட் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வீக்குமே ப்ராடக்ட் சம்திங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய ப்ராடக்டை ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாப்பு தான் Costco ஷாப்பிங்க. இந்த தடவை என்னோடய ஹஸ்பண்ட் தான் கடைக்கு போயிருந்தாங்க. ஸோ என்னால் அந்த டைம் கொஞ்சம் போக முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறீங்களோ கேப்சர் பண்ணிட்டு வாங்க. யாருக்காவது பிடிச்சிருந்தது அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேங்க.
கடைக்குள்ள
போனதுலேருந்து வெளியே வர வரைக்கும் நம்மளோட கண்ணு இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க.
இந்த டைம்
நாங்கள் என்ன ப்ராடக்ட்லாம் வாங்கினோம், அங்கே வேறு என்ன டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ்லாம் Costcoல இருந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த
வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கேங்க. அப்படியே அடுத்தடுத்து பேசலாங்க.
எஸ்
சீசனல் ப்ராடக்ட்ஸ் இருந்ததுங்க. எங்கள் வீட்டிலேருந்து அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி இந்த Costco ஷாப்பிங்க்கு போகணும். ஒவ்வொரு பொருளையுமே நான் காமிச்சிருக்கேங்க. அதுக்கு மேலே இருக்கிற ப்ரைஸ் டேக்கு, அப்புறம் நம்பர் கோடு எல்லாமே நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அமெரிக்காவாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், எங்கே இருக்கிற லொக்கேஷன் Costco ஷாப்பிங்லேயும் நீங்கள் வெப்சைட் பேஜில் போய் costco.com அப்படிங்கிற வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. என்னோடய ஹஸ்பண்ட் இந்த டைம் வந்து கடைக்கு நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் என்னால் இந்த டைம் வர முடியல. உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து 1 hour 1.5 hours ஆகுறதுக்கு நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், தயவு செஞ்சு வீட்டில் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து அப்படியே டேரெக்டாக அவங்க கடைக்கு போயிட்டு என்னென்ன திங்ஸ் அந்த வீக்குக்கு வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
அது போக
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எந்த திங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே Costco வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த கோடு கொடுத்து ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க.
ப்ராடக்ட்ஸ் எப்பயுமே நான் வீக்லி வந்து Costco shopping பண்ணும்போது வாங்கிடுவேன். மெயினாக பார்த்தீங்கன்னா பால், பன்னீர், முட்டை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே காஸ்ட்கோவில் தான் நான் எப்பயுமே எடுப்பேன். ஆனால் Costco கடைக்குள்ளே வந்தாலே ஒரு ஒரு ரேக்கும் நான் பார்த்து பார்த்து ரீட் பண்ணிகிட்ருப்பேங்க. இது என்னது, இது வேணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பல டெசிஷன்லாம் போயிட்டு அப்படியே கடையை சுற்றி வருவேங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் என் ஹஸ்பண்ட், நீ வீட்டில் இரு, நான் மட்டும் போனோடனே என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேங்க அவங்கக்கிட்ட, தயவு செஞ்சு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இந்த வீக்குக்கு நான் ஷேர் பண்ணும்போது யாருக்கு, ஏன்னா என்னோடய Costco shopping videos வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எடுத்த ப்ராடக்ட்ஸ் போக ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தா ப்ளீஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். வீக்லி ஒன்ஸ் வந்து பசங்களுக்கு வந்து நான் டவல் சேஞ்ச் பண்ணி இங்கே தான் எடுப்பேன். டவல்ஸ் நல்லா பெரிய டவல்ஸாக பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக இருக்குங்க காஸ்ட்கோவில். இந்த டைம் நிறைய டவல்ஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஸ்விம்மிங் வாட்டர் பார்க்லாம் போவாங்க, ஸ்விம்மிங் பூல் போவாங்க, அதிகமாக பூலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறனால அந்த சீசனல் ப்ராடக்டாக டவல்ஸ் அந்த தடவை நிறையா போட்டிருந்தாங்கங்க காஸ்ட்கோவில். லாஸ்ட் டைம் நான் Costco shopping பண்ணும்போது சாம்பிள் ப்ராடக்ட் எதுவுமே நான் பார்க்கலங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டேலாம் அந்த ஷாப் பண்ணும்போது மார்னிங் மட்டும்தான் சாம்பிள் ப்ராடக்ட்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க. அதாவது சாம்பிள் ப்ராடக்ட் அப்படின்னா இப்போ ஒரு பேக்கெட் வந்து அந்த கடைக்குள்ளே வருது அப்படின்னா அவங்க பிராண்டை ஓனரே இந்த ப்ராடக்டை வந்து அங்கே வர்ற மக்களுக்கு கடைக்குள்ளே வர பீப்புள்ஸ்க்கு வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ஒருத்தங்களை வச்சுருப்பாங்கங்க. அவங்க வந்து அந்த ப்ராடக்டை ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி அங்கே வர எல்லாருக்கும் ஃப்ரீ சாம்பிள் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு பிடிச்சிருந்தா அந்த ப்ராடக்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சாம்பிளுக்கு ஒரு பீஸ் வச்சுருப்பாங்க. அப்புறம் சைடில் வந்து நிறையா multiple of box lemon rice நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குக்குடு லெமன் ரைஸ் வச்சுருக்காங்க.
lemon வச்சுருப்பாங்க.
மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு ஒரு குட்டி குட்டி பாக்ஸில் வந்து சூடு பண்ணி வச்சுருக்காங்க.
என்னென்னா
எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் லெமன் ரைஸ் பேக்குக்குள்ளே பார்க்குறேங்க. இந்த மாதிரி எப்பயுமே காஸ்ட்கோவில் போயிட்டுருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்லலாம் மதியம் 2லேருந்து 4 மணி வரைக்கும் ஒவ்வொரு கேபின்க்கும் நடுவில் வந்து நிறைய சாம்பிள் பீசஸ் வச்சுருப்பாங்கங்க எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க காஸ்ட்கோவில். சாட்டர்டே சண்டே நான் மேக்ஸிமம் பார்த்தது கிடையாது. அது மாதிரி ஈவினிங் டைம்லேயும் நான் பார்த்தது கிடையாதுங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்மெட்டிக் பேக் மாதிரி தான். நான் வந்து ஒரே ஒரு பவுச்சு தான் வச்சுருக்கேன் பிளாக் கலரில். அதனால என் ஹஸ்பண்ட் அவங்களே சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து வீட்டுக்கு Costco shopping ப்ராடக்ட்லாம் ஷாப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வரும்போது நான் ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேங்க. அப்போ தான் பார்த்தேன் காஸ்மெட்டிக் பேக்கு. ஓ, இது எனக்கு தானா, என்னாலே நம்ப முடியல அப்படின்னு அவங்கக்கிட்ட கிண்டலாக திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தேன்.
ஏன்னா நான் வந்து அந்த பிளாக் கலரில் ஒரே ஒரு பவுச்சு தான் வச்சுருக்கேன். நானும் ரொம்பலாம் காஸ்மெட்டிக் யூஸ் பண்ண மாட்டேங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பேக்கும் என்கிட்ட கிடையாது. ஸோ எங்கேயாவது எடுத்துகிட்டு போகணுன்னா ஒரே ஒரு பவுச் பிளாக் கலரில் வச்சுருக்கேன். இந்த டைம் என் ஹஸ்பண்டாக வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ எக்ஸைட்டட் அண்ட் ஹாப்பியாக தான் இருந்தது எனக்கும். நான் எதிர்பார்க்கவே இல்லை இதை. $19 போட்டிருந்தாங்கங்க ப்ரைஸு. ரெண்டு டைப் ஆஃப் கலர்ஸில் இருந்தது. எனக்கு வந்து பிடிச்ச கலர் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
ஒன்று வந்து
ப்ரௌன் கலரில் இருந்தது. ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த கோடும் நான் காட்டியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் costco.com வெப்சைட்டில்.
லாஸ்ட் டைம் நான்
நான் Costco shopping போயிருந்தப்ப அந்த வீடியோவில் இந்த மாதிரி multiple pack of kitchen clean tissue தாங்க. அதாவது it's like wipes மாதிரி, டிஷ்யூவில் வைப்ஸ் மாதிரி 380 கவுண்ட் வச்சது. லாஸ்ட் டைம் நான் எடுக்கலை, பட் நான் கேட்டேன். இந்த டைம் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க. ஏன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து டிஷ்யூ ரொம்ப அதிகமாக வேஸ்ட் ஆகுது. ஸோ இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேக்ஸ் இருக்கும், 380 வைப்ஸ் இருக்கும். பெர் டே நம்ம காலையில் ஒன்று நைட்டு ஒன்றுன்னு சொல்லிட்டு கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்தாலுமே ஸோ நமக்கு வந்து ஒரு 6 to 7 months வரும். அதனால நான் சொன்னதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து ஓகே இந்த டைம் நான் போகிறப்ப இருந்ததுன்னா அந்த வைப்ஸ் எடுத்துகிட்டு வரேன், உனக்கு கிச்சன் க்ளீன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த ஒரு 4 பேக் சேர்ந்ததை எடுத்துகிட்டு வந்தாங்கங்க. இது வந்து நம்ம சிங்கிள் பேக் வெளியே வாங்கினோம் அப்படின்னா I think around ஒரு $9 வரும். பட் இதில் வந்து 4 பேக்ஸ் சேர்ந்தது $14. ஸோ அதனால கொஞ்சம் யூஸ்ஃபுல் தான். வெள்ளைப்பூடு எல்லாமே இங்கே வந்து நல்லா பீல் பண்ணி வச்சுருப்பாங்கங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் நான் அதை ட்ரை பண்ணதே கிடையாது. ஆனால் Costcoல வந்து பூண்டு வந்து எப்போயுமே நாங்கள் எடுப்போங்க. அங்கே எடுக்கிறத வச்சு தான் நான் வெள்ளைப்பூண்டு குழம்புலாம் வைப்பேன். அந்த உரிச்ச பூண்டு வந்து நான் இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. நாங்கள் வந்து கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பூனேல இருந்தோம். அப்போ வந்து என்னோடய பசங்க 2 பேருமே சின்ன பசங்க. மித்துக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா மித்துலன் வந்து அரௌண்டு 1 இயர் தான். அங்கே தான் நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம் பூனேல. தம்பிக்கு அப்போ 1 இயர் இருக்கும்போது ரொம்ப ஒர்க் இருக்குங்க. அவனை குளிப்பாட்டிட்டு அப்புறம் அவனை தூங்க வச்சுட்டு அடுத்து இவனை குளிப்பாட்டி இவனை தூங்க வச்சுக்கலாம் மதியம் வந்துடும். அப்புறம் மதியம் குக் பண்ணி அவங்களுக்கு ஊட்டி அப்படியே ஈவினிங் வந்துடும். அப்புறம் மறுபடியும் ஈவினிங் வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு அப்புறம் அவங்களுக்கு குளிப்பாட்டிட்டு மறுபடி சாப்பாடு ஊட்டினா நைட்டு வந்துடும். ஸோ டைட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி டைம்லலாம் நான் நிறையா பூனேல பார்த்திங்கன்னா நிறையா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணலாம். அப்போ தான் பண்ணேங்க. காய்கறி கோவிட் டைமில் நம்ம போய் வெளியவே வாங்க முடியாது.
அந்த டைமில் கொஞ்சம் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்போ அதில் தான் நான் பூண்டெல்லாம் நான் எடுத்திருக்கேன். மொத மொத பூனேல தாங்க உரித்த பூண்டை வந்து நான் வாங்கி குழம்பு வச்சேன். ஏன்னா எனக்கு உரிக்கிறது கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நான் உரித்த பூண்டை வாங்கி அடிக்கடி குழம்பு வைப்பேன்.
இந்த பேக்
என்னன்னு எனக்கு சரியாக தெரியலங்க. ஏன்னா நான் நேராக போய் பார்க்காததுனால. உங்களுக்கு யாருக்காவது இந்த பேக் பற்றி ஒரு ஐடியா இருந்தது, அது என்னது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்பயுமே ரெகுலராக எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மித்துலனுக்கு வந்து ரணதீரனுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. நல்லா விரும்பி சாப்பிட்றது ஸ்வீட்டு குக்கீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மித்துலன் தான். ரணதீர குட்டிக்கும் எனக்கும் அந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ் வந்து என்னன்னு தெரில, ரொம்ப பிடிக்காது. ஆனால் காஃபி டீ மட்டும் குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் வந்து ஒரு ஃப்ளக்ஸ் சீட்ஸு, அப்புறம் நல்லா சீட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு it's like ஒரு குக்கீஸ் மாதிரி தான். அது நம்ம கடித்து சாப்பிடும்போதே ஸ்வீட் அண்ட் வித் ஒரு சின்னமன் ஃப்ளேவரில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிதுலனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவனோட ஃபேவரட் குக்கீஸ் இது. கிட்ஸ்னாலே ஒரு குக்கீஸ் ஃபேவரேட் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இப்போ ஒரு ஹெல்த்தியாக கொடுக்குற மாதிரி நட்ஸு இதெல்லாம் சேர்த்து அந்த ஒரு ஃப்ளேவர் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களோட கிட்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நெக்ஸ்ட் டைம் Costco ஷாப்பிங் போனீங்கன்னா இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நிறைய
பிளான்ட் இருந்ததுங்க. மேக்ஸிமம் இப்போ எந்த கடைக்கு போனாலுமே நல்லா அழகழகாக பூத்து குலுங்குற பிளான்ட்டு. அப்புறமா இந்த ஒரு 4 மந்த்ஸும் நல்லா மரத்தில் வந்து எல்லா இலையும் நல்லா வளர்ந்து பச்சை பசேன்னு தான் எங்கேயுமே அப்படியே பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சி அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாக வின்டரில் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரே ஒயிட்டாக ஸ்னோவாக பார்த்து, அப்புறம் மரத்தில் ஒன்றுமே இருக்காதுங்க. குச்சி குச்சாக தான் ரோட்டில் மரம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக நம்ம இந்தியாவில் பார்த்த மாதிரி மரத்தில் இலை, பூக்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இருக்குங்க.
சூப்பர்வா
இந்த டைம் Costcoல பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க.
நிறைய
எல்லாமே ஒவ்வொரு பிளான்ட்லேயும் அழகழகாக ஃப்ளவர்ஸ் பூத்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த டைம் ஹைபிஸ்கஸ் கூட வச்சுருந்தாங்கங்க. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருந்தது. பட் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு கீழேயுமே ஒரு டேக் போட்டிருந்தாங்கங்க. இந்த பிளான்ட் என்ன பிளான்ட்டு, எவ்வளோ தண்ணி ஊற்றலாம், டைரக்ட் டு சன்லைட்டா இல்லை வந்து வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஐயோ ரோஜாலாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ்லெஸ், அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
பேக்
ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னா $18 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் 100% ஒர்த்து தாங்க. இதை நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போய் வைக்கும்போது நமக்கு அந்த சம்மர் டைம் ஃபுல்லாக இந்த 6 மாதமும் நல்லாவே பூக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு பிளான்ட்டு கீழேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. கடையோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பூ செடிகளும் வச்சுருந்தாங்கங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன வெரைட்டிஸ்னு எனக்கு பர்ஃபெக்டாலாம் தெரியலங்க. ஆனால் அதோட டேக்கில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ரோட்
டாலாக இருக்குல்லங்க, இதுதான் பீச் பிளான்ட். நம்ம பீச் பழம்லாம் சாப்பிட்ருப்போம்லங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன்.
பிளான்ட்டெல்லாம் பார்க்கும்போதே ஒரு ஹாப்பினஸ் வருங்க. அதுவும் நம்ம ரோஜா செடிலாம் பார்க்கும்போது சொல்ல வார்த்தையே இல்லை. இது ஆப்பிள் ட்ரீங்க. ஆப்பிள் மரம் எப்படி வளர்த்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நிறைய பேர் இங்கே வீட்டில் ஆப்பிள் மரம் வளர்ப்பாங்க, ஆரஞ்சு மரம்லாம் வளர்ப்பாங்கங்க. அந்த சீசனல் ஃப்ரூட்ஸு பிளான்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்க நல்லாவே வளர்ப்பாங்க, சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்களாம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்லணும். இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா செக் அவுட் பண்ணி பாருங்கள் உங்கள் costco.com வெப்சைட்டில். இந்த வீடியோவில் செகண்ட் டே நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி குட்டி useful information tips, kitchen tips மாதிரி தாங்க. அந்த கிச்சன் டிப்ஸோடு சேர்ந்து ஒரு ஹெல்த்தி லட்டு நான் பண்ணேங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். ஸோ லட்டு பர்ஃபெக்டாக வந்திருந்ததுங்க. நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு 12 or 15 தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதை அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவையும் ஃபுல்லாக பார்த்துருங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா தெரியும், அரௌண்ட் ஒரு 7:20ங்க. ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாட்லாக் போயிருந்தாங்க. ஸோ பசங்க வந்து வெளியே விளாண்டுட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸோட, வீட்டுக்கு முன்னாடி தான். சம்மர்னால பையனோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ரணதீரன், மிதுலன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்ருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா உள்ளே வேலை பார்த்துக்கிட்டே அப்படியே அந்த ஹால் டோர்லேருந்து பார்க்கலாம். பசங்க வந்து சாக்கர் விளாடுவாங்க, அப்படி இல்லைனா டென்னிஸ் விளாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லைனா ஓடி பிடிச்சி விளாடுவாங்க, இல்லை கொஞ்ச நேரம் சைக்கிள் ரவுண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் ஈவினிங் கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டே பசங்களை பார்த்துப்பேங்க. இப்படி தான் ஈவினிங் ரொட்டீன்ஸ் வந்து எனக்கு போயிட்டுருக்கோம். நான் இந்த வீடியோ கேப்சர் பண்ணது பார்த்திங்கன்னா சண்டே அரௌண்ட் ஒரு 7 o'clock. நான் சொன்னேன் இல்லைங்க, 7 மணிக்கு அமெரிக்காவில் எப்படி வெயில் அடிக்குன்னு பாருங்களேன். எங்கள் லொக்கேஷன் மிஷிகனில் நல்லா வெயில் அடிக்குதுங்க. 9:30 வரைக்கும் இப்படி கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். 9:30க்கு டக்குன்னு சடனாக இருட்டிடும், ஒரு 9 o'clock இருட்டிடும் அப்படிங்கிற மாதிரி தாங்க. வின்டரில் டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். 4 மணிக்கெலாம் இருட்டிடும். 4 ரொம்ப ஒரு டார்க்னஸில் இருந்த மாதிரி தான் வின்டரில் இருக்குங்க. அந்த ஒரு 6 மந்த்தும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு அடுத்த 6 மந்த்து வந்து நாங்கள் ரொம்ப சன்னியை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால இங்கே அமெரிக்காவில் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சம்மர் டைமில் தான் லீவே விடுவாங்க. ஏன்னா அப்போ தான் சம்மர் ஹை பீக்கில் இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு. ஏன்னா வின்டர் டைம்லலாம் சான்ஸே கிடைக்காதுங்க வெளியே போகிறதுக்கு. 4 மணிக்கே இருட்டிடும் அப்படிங்கிறப்ப ஸ்னோ விழும், நிறைய வார்னிங்ஸ் கொடுப்பாங்க வெளியே வரக்கூடாதுன்னு. ஸோ என்னோடய ரெகுலர் வீடியோஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சம்மர் வின்டர் எவ்வளோ கொடூரமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி தாங்க இயர் பை இயர் கிளைமேட்ஸ்லாம் போயிட்டுருக்குங்க.
யூஸ்ஃபுல்
டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. லாஸ்ட் இயர் வந்து நான் ஸ்னேக் பிளான்ட் வாங்கி வச்சுருந்தேங்க. அது நல்லாவே தான் வளர்ந்துட்டு வந்தது. சரி, அதுலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சா ரூட்ஸ்லாம் விட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா shorts இல் பார்த்துருந்தேன்.
சரி கட் பண்ணி
வச்சு பார்ப்போம் வருதான்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா காஃபி வாங்கின பாட்டில் தான்.
ஸ்டிக்கரை
நம்ம எப்பயுமே உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பேப்பர்லாம் பிச்சு பிச்சு வர மாதிரி இருக்கும். பர்ஃபெக்டாக உரிக்க முடியாது. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இருந்ததுன்னா ஹேர் ட்ரையரை ஹீட்டில் வச்சுட்டு ஹை மோடில் வச்சுக்கோங்க.
ஹேர் ட்ரையர்
அது அப்படியே அந்த ஸ்டிக்கர் மேலே காமிச்சிக்கிட்டே இருங்கங்க. ஒரு 1 மினிட் காட்டுங்கங்க. காட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரில் ஒட்டியிருக்க அந்த க்ளூ வந்து மெல்ட் ஆகிடும். அப்புறமா நீங்கள் பீல் ஆஃப் பண்ணும்போது அந்த பேப்பரை உரிக்கும்போது பேப்பரில் கொஞ்சம் கூட விட்டு விட்டே வராது, அப்படியே உரிச்சிடலாங்க. ஏன்னா அந்த ஒட்டியிருக்க அந்த ஸ்டிக்கரோட க்ளூ வந்து நல்லா மெல்ட் ஆகிடும் நம்ம ஹீட்டு வந்து அதில் காட்டும் போது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். அது எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஸ்க்ரப் லைட்டாக பண்ணிட்டீங்கன்னா அது மேலே இருக்கிறது பர்ஃபெக்டாக போயிடும். ஸோ இந்த டைம் நான் வச்சுருக்கேங்க ஸ்னேக் பிளான்ட்டை கிச்சனில். அது வருதா இல்லையான்னு நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. அவங்க சொன்ன அதே ப்ரொசீஜர் கரெக்டாக கட் பண்ணிவிட்டு பாதியாக வி ஷேப்பில் கட் பண்ணேங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ட்ரை அவுட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதனால டிஷ்யூ மேலே வச்சுட்டு ஒரு ஆஃப் டே போல் ட்ரை அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுருக்கேன் கிச்சனில். பார்க்கலாம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ரூட்ஸ் வந்துருச்சுன்னா வேறு ஒரு பிளான்ட்டில் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். பார்க்கலாங்க, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஹஸ்பண்ட் வந்து
ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க Nuts laddu பண்ணி பண்ணி தரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்கிட்ட இப்போ என்னென்ன நட்ஸ் இருக்குது அதை வச்சு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேங்க. சுகரே தேவையில்லை, ஜீனியோ சர்க்கரையோ எதுவுமே தேவையில்லை. பட் நான் வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டேங்க. ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜரை நான் அப்படியே இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி பண்ணுறதுன்னு
பார்க்கலாமாங்க. நான் இன்றைக்கி என்னென்ன எடுத்துக்கிட்டேன் நட்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4 கப் எடுத்துக்கிட்டேன்.
கிட்ட இருக்க
எல்லா நட்ஸையுமே ஈக்குவலாக எடுத்துக்கிட்டேங்க. 1/4 கப் தான் எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் கேஷ்யூ நட் எடுத்துக்கிட்டேன். 1/4 cup of cashew nut. அதுக்கப்புறமா ஆல்மண்ட், முந்திரி, பாதாம், வால்நட் எல்லாமே 1/4 கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். இதை லைட்டாக சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஹையில் வைக்க வேணாங்க, மைல்டாக ரோஸ்ட் ஆனாலே போதும். ரொம்ப ரோஸ்ட் பண்ணும்போது கருகிரும், அந்த அளவுக்கு இல்லைங்க. அப்புறமா கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன், அதுவும் 1/4 கப்பு. ஃப்ளக்ஸீட்ஸ் வந்து நான் 1/4 போடலங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் ஆக்கி இருந்த பவுடர்டு ஃப்ளக்ஸீட்ஸாக இருந்தது. உங்ககிட்ட சீட்ஸாக இருந்தாலும் ஓகே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சயா சீட்ஸ் வந்து டீஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க.
ட்டு
இது எல்லாம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் சிம்மில் வச்சு. நான் வந்து ஃப்ளக்ஸீட்ஸ் வந்து பவுடராக எடுத்துக்கிட்டனால கொஞ்சம் கலராக இருக்குது, பிளாக் கலர் மாதிரி. மற்றபடி பர்ஃபெக்டாக தான் ரோஸ்ட் ஆகிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. என் ஹஸ்பண்ட் வந்து நான் பண்ணுற எதையுமே டேஸ்ட்டாக இருக்குன்னு என்கிட்ட ஷேர் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் அதனால் அவங்கக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு டைம் இது வந்து செம்ம சூப்பராக இருக்குது அண்ட் ஹெல்த்தியாகவும் பண்ணியிருக்க, I appreciate you அப்படின்னாங்க. I feel so happy அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒன்று வந்து நம்ம சாப்பிட்லாங்க. மார்னிங்கே சாப்பிட்ருங்க. ஏன்னா இது super healthy, protein, full of nuts அப்படிங்கிறனால நீங்கள் மார்னிங்கே சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டே ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நான் இன்றைக்கி வந்துட்டு அந்த லட்டுக்கு வந்து கொஞ்சம் சுகர் கொடுக்குற மாதிரி டேட்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன். டேட்ஸ் பார்த்திங்கன்னா 2 டேட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்ரிகோட் எடுத்துக்கிட்டேங்க. அப்ரிகோட்டுமே பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபைபர் இருக்குது. டேட்ஸில் கூட கொஞ்சம் சுகர் கண்டென்ட் இருக்குது. பட் அப்ரிகோட்டில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் ப்ளஸ் ஃபைபர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அப்ரிகோட் பேக் வந்து நான் costcoல தான் எப்பயுமே எடுப்பேங்க. அந்த பேக்கையுமே நான் காமிச்சிருக்கேன். அப்ரிகோட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அத்திப்பழம்ங்க, அத்திப்பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா டேட்ஸையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. டேட்ஸ் வந்து 2 டேட்ஸ் தான் போட்டேங்க. அப்ரிகோட்டோட கவுண்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு சுகர் கண்டென்ட் எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கூட சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அதிகமாக டேட்ஸ் எடுத்துக்கிறோம், என்கிட்ட அத்திப்பழம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகமாக டேட்ஸ் கூட எடுத்துக்கலாம். அதிகம்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எடுத்திருக்க அந்த 1/4க்கு 12லேருந்து 15 எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு டேட்ஸையும் அப்ரிகோட்டையும் போட்டு நான் ஃபஸ்ட்டு பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நட்ஸை போட்டு பிளெண்ட் பண்ணும்போது மொதல் நட்ஸை போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை பிளெண்ட் பண்ணோன்னா ரொம்ப பவுட்ரியாயிரும். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் லட்டு மாதிரி கடித்து சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி வேணும் அப்படிங்கிறனால நான் ஃபஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழத்தையும் அத்திப்பழத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக வந்ததுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கருப்பட்டியை நான் பொடியாக நுணுக்கி வச்சுருக்க கருப்பட்டி, காஃபி குடிக்கிறதுக்காக எப்போயுமே எங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் கருப்பட்டி. ஸோ அந்த கருப்பட்டியை தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பிளெண்ட் பண்ணேன். ஒரு கையில் வந்து ஒரு உருண்டை மாதிரி பிடிக்கிற ஒரு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கட்டியாக வருங்க. அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் பிளெண்ட் பண்ணுறதை நீங்கள் மிக்சரில் கூட போட்டுக்கலாம். எந்த டைப் ஆஃப் மிக்சி வீட்டில் இருந்தாலுமே இதை பண்ணலாங்க. நான் வந்து சாப்பரில் தான் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா பர்ஃபெக்டாக கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். நம்ம வச்சுருக்க நட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணுங்க. மொத்தமாக பிளெண்ட் பண்ணிடாதீங்க. சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கனால எண்ணெய் விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ணி விடுங்க. ரொம்ப ஹீட்டு கொடுத்துட்டிங்கன்னா, மிக்சிலலாம் போடுறீங்கிறப்ப ரொம்ப பல்ஸ் கொடுத்து ஹீட்டு கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப இறுகிருங்க. இறுகக்கூடாது. கொஞ்சம் ஒரு பொடி போல் வர கன்சிஸ்டன்சி அளவு மாதிரி பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு லட்டு வந்து ஒரு 2 வீக்ஸ் ஆனாலும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். லைட்டாக அது பிளேட்டில் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து அதில் கொட்டிடுங்க. ஏன்னா நம்ம லட்டு உருண்டை பிடிக்கும் போது பர்ஃபெக்டாக வரும். கையில் ஆல்ரெடி நான் பிளேட்டில் நெய் தான் தடவிருக்கேங்கிறனால கையில் வந்து நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை தான் லைட்டாக கையில் வந்து தடவிட்டு அப்புறமா லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணேங்க. இந்த மாதிரி தான் நான் பண்ணினேன் லட்டு. ஸோ குட்டாக வந்ததுங்க. இதில் வந்து கொஞ்சம் ஒரு மணம் வரணும் அப்படின்னா, ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஸ்மெல்லு. எல்லாம் சேர்ந்து பிளெண்ட் பண்ணி நம்ம உருண்டை பிடிக்கும் போதே நம்ம எடுத்து சாப்பிட்டுடலாமா அப்படிங்கிற அளவுக்கு கிராவிங் இருக்கும். அவ்வளோ ஃப்ளேவர்டாக இருக்குங்க நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது.
நீங்கள்
இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் வேணும்னாலும் நீங்கள் நட்ஸ்லாம் வறுக்கும்போது ஒரு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் ஆஃப் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
லெமன்
இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ளேவர்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம்னால அதெல்லாம் ஆட் பண்ணல. ஸோ அப்படியே உருண்டை போட்டுடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை போட்டுட்டு நான் அப்படியே 2-3 எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. <laughs> 2 சாப்பிட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது, பெர் டே ஒரு கவுண்ட்டு தான் அப்படிங்கிறனால ஸ்டாப் பண்ணிட்டேன். நமக்கு மனசு சொல்லுங்க, ஆனால் வாய் இன்னும் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி கிச்சனில் நிற்கும் போதே ஏதாவது வாயில் போட்டுகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் இருக்கும். மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறேங்க. கிச்சனில் ஒர்க் பண்ணும்போதே எனக்கு 2-3 ஏதாவது எடுத்து வாயில் போட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் ஏதாவது குக் பண்ணிகிட்டு இருந்தேன்னா பிரியாணிலாம் ஃபர்ஸ்ட்டாக நம்ம தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் நான் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா சாப்பாடாக்கி வச்சாங்கன்னா, எங்கள் அம்மா விறகடுப்பில் பண்ணுவாங்க சாப்பாடு. அப்படியே அந்த ஃபர்ஸ்ட்டு ரைஸ் எடுத்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவேங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஊட்டி இவனுக்கு ஊட்டி அதுக்கப்புறமா நான் சாப்பிட்றதுக்குள்ளே சாப்பாடே ஆறி போயிடுதுங்க. அதுவும் இங்கே இருக்க கிளைமேட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபிலாம் நம்ம போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளே குடிச்சிடணுங்க. 2 மினிட்ஸா? எனக்கு தெரிஞ்சு 1 மினிட்குள்ளவே குடிச்சிடணும். அப்படி இல்லைன்னா அந்த காஃபி டோட்டலாக ஆறிடுங்க.
அப்படி ஒரு கொடூரமான கிளைமேட் தான் இங்கே மிஷிகன்லங்க.
சம்மரே வின்டர் மாதிரி தான் இருக்கும். அப்போ வின்டர் எப்படி இருக்கும்னு பாருங்களேங்க. இந்த ஒரு சில shorts லாம் நான் பார்த்தேங்க. வீட்டுக்குள்ளே ஃப்ரிட்ஜு வைக்க சொன்னால் ஃப்ரிட்ஜே வீடாக வச்சுருக்கீங்க, ஃப்ரிட்ஜே ஊராக வச்சுருக்காங்க இங்கே மிஷிகனில் அப்படிங்கிற மாதிரி.
இந்த வீக்
சூப்பரான ஒரு ஃபன்னி மூமெண்ட்லாம் நடந்ததுங்க. கிளைமேட் வந்து நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் டே டோட்டலாக மழைங்க. நான் கிளைமேட்டை வந்து வெதர் வந்து நான் பார்க்கவே இல்லை. ஸோ ஏன்னா நான் அன்றைக்கி shorts உமே அப்டேட் பண்ணல. shorts அப்டேட் பண்ணும்போது தான் நான் வெதர் நோட் பண்ணுவேன், பார்க்கவே இல்லை. செகண்ட் டே நல்லா சரியான மழைங்க. நான் ஸ்கூலுக்கும் கிளம்பிட்டேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இன்றைக்கி நல்லா ரெயினாக இருக்குது, கொடை எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் கொடை எங்கே இருக்குன்னு இங்கே அங்கேன்னு எல்லா ரூம்லேயும் தேடினா கொடையே இல்லைங்க. ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் மந்த் இருக்குங்க, இந்தியன் கிராசரிஸ்க்கு காய்கறி வாங்க போகப்பாது அங்கவே கொடையை வச்சுட்டு வந்துட்டாங்க மறந்து போய். அதை இன்னும் எடுக்கலை. அவங்க கொடை அங்கே வச்சுட்டு வந்தாங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ எனக்கும் தெரியாது. அப்போ இப்போ தேடும் போது தான் தெரியுது நான் அங்கே கிராசரிஸ்லேயே வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு நான் போய் திரும்ப பார்க்குறேன். இப்போ நான் எப்படி ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் கேப் போட்டு போயிட்டு வரேன். ஸோ ஈவினிங் நான் கேபில் தான் திரும்ப வர சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்கூல்லேருந்து கேப் பாயிண்ட்டுக்கு நடந்து தான் போகணும். அப்போ அந்த டைமில் கொடை எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் ரொம்ப நேரம் ஓடிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறமா தேடி உருண்டு பிறண்டு ஒரு பெரிய அம்பர்லா இருந்ததுங்க. ஆதி காலத்து அம்பர்லான்னு சொல்லுவோம்ல. நாங்கள் இங்கே வந்து ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி மொத மொத வாங்கின அம்பர்லாங்க. அவ்வளோ பெரிய அம்பர்லா. ஸ்கூலில் அந்த மாதிரி ஒரு அம்பர்லா யாருமே கொண்டு போக மாட்டாங்க. அன்றைக்கி நான் எடுத்துகிட்டு போனேன். உசுரை காப்பாற்றுறதுக்கு இதுவாது இருந்ததே, கொடுங்க கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கிளைமேட் is so Crazy தாங்க இங்கே மிஷிகனில். வேறு என்ன சொல்லனே எனக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க.
வீடியோ
மூலமாக என்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக ஒரு 0.5 நீங்கள் கேதர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸே எனக்கு இந்த வீடியோவோட சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு குவரிஸ் இருக்குது இந்த வீடியோவில் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம்
லேட்டாக தாங்க ரிப்ளை பண்ணுவேன், ஆனால் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். என்னால் ரிப்ளை பண்ண முடியாத டைமில் நான் shorts இல் எடுத்து கூட உங்களோட கொரீஸ்க்கு ஆன்சர் பண்ணிடுவேன். ரொம்ப தேங்க்யூங்க.
நெக்ஸ்ட் வீக்.
போடுற இன்னொரு லாங் வீடியோவில் மீட் பண்ணலாங்க. பாய்.